வணக்கம், நான் உங்கள் பிரபாகர். vaazhkkai vaazhvathake சேனலில் anupavangkal பகுதியில் இன்றும் ஒரு அனுபவத்தை கேட்போமா? எம்சிஏ முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்த சமயம் அப்போ வந்து ஆத்தூரில் சக்தி சிஸ்டம் அப்படின்ட்டு ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இருந்தது வந்து பாலா அப்புறம் சங்கர் அண்ணா ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைய வரலும் அவங்க வந்து நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்க. எனக்கு அறிமுகமானது அங்கே தான். அவங்க கூட நேராக போயிட்டு அங்கே ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் நான். அந்த சமயத்தில் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நான் ஹிந்து பேப்பர் வாங்கி நான் வந்து ஸ்போர்ட்ஸ் காலம் மட்டும் தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த புதன்கிழமை வர அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதையும் பார்க்க ஆரம்பித்த ஒரு சமயம். அப்போ என்ன பண்ணேன்னா, அந்த இதில் பார்த்துட்டு ஜாபுக்கெலாம் பொசிஷன் வந்துச்சுன்னா அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அப்போது எல்என்டியில் வந்து ஒரு பொசிஷன் ஓப்பன் ஆகிருந்துச்சு. பார்த்தா அது சிமெண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறதுக்கு. நான் என்னோடய ப்ராஜெக்ட் வந்து ஏசிசி சிமெண்ட்ஸ் மதுக்கரையில் நான் பண்ணினதுனால, என் மாமா தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் பண்ணினதுனால எனக்கு வந்து அப்ளை பண்ண உடனே எனக்கு வந்து இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. அந்த இன்டர்வியூ என்னென்னா, ஹைதராபாத்தில் சங்கரண்ணா வந்து, டே தம்பி ஒழுங்காக படிடா, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா லைஃப் செட்டில் ஆகிடும், ஒழுங்காக படின்னு சொல்லி எனக்காக நிறையா சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அதை படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, எனக்கு வந்துட்டு அவங்க வந்து டூ அண்ட் ஃப்ரோ, அதாவது train fare, first class train fare வந்து எனக்கு தரதா சொல்லியிருந்தாங்க. எனக்கு என் லைஃப்பில் முன்ன பண்ண நான் வந்து ட்ரெயினை பார்த்ததே இல்லை. உண்மையை சொல்ல போனால் பார்த்ததே கிடையாது. ஏன்னா நான் இருந்தது ஆத்தூரில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து சேலம் போகிற ஒரு ட்ரெயின் இருக்கும், அது வந்து விருத்தாசலம் எங்கேயோ போகும், நைட்டு போகிறது சென்னை போகிறதுக்கு இருக்கும். நமக்கு அதுக்கெல்லாம் சூழ்நிலை கிடையாது. எங்கே போனாலும் பஸ்ஸு தான். ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்கணுமே, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது பாலாமுருகன் டே நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எங்கள் சக்தி சிஸ்டம் மூலமாகவே எலைட் ட்ராவல்ஸ்னு ஒன்று இருக்கும். ஏன்னா நார்த் இந்தியாவில் எங்கள் கம்பெனிக்கு வந்து எங்கள் அந்த போர்வெல் நிறையா இருக்கும், அதுக்கெல்லாம் டிக்கெட்லாம் ட்ரெயின்லாம் புக் பண்ணுவாங்க போல் இருக்கும். சேலத்துக்கு ஃபோன் பண்ணி எலைட் ட்ராவல்ஸில் டிக்கெட் புக் பண்ணிட்டான். அன்றைக்கி வந்து அஞ்சரை மணிக்கு ட்ரெயின். என்ன பண்ணலாம் போது பாலா வந்து சென்டரை பார்த்துக்கிட்டான், சங்கர் அண்ணா என்னை அழைச்சிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேலத்துக்கு போகிறோம். அப்போ ஆத்தூரில் ஸ்ரீதரன் பஸ்ஸில் நாங்கள் ஏறுறோம். ஏறிக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது பெத்தநாயக்கன்பாளையம் தாண்டின உடனே ரோட்டில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டு, எல்லா பஸ்ஸும் நிற்கிது. அப்படியே முன்னாடி போகிற பஸ் லாரிலும் நின்றுட்டுருக்குது. எங்கள் பஸ்ஸு நின்றுச்சு. அது எப்போ போகணுன்னு தெரியல. அண்ணாட்டா அண்ணா அண்ணா டைம் இங்கேயே லேட் ஆகுதுண்ணா, எப்படிண்ணா போயிடுவோமாண்ணா அப்படின்னு சொல்லும்போது, டேய் தம்பி அதெல்லாம் போயிடலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, ஏன்டா கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசிட்டிவாக பேசினார். அப்போ என்னாச்சுன்னா, எங்கள் பஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன ஒரு கார் நிற்கிது, அதுக்கு தானே சின்ன ஒரு மினி வேன் நிற்கிது, அதுக்கு முன்னாடி ஒரு லாரி நிற்கிது. எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருந்த ஒரு லாரி வந்து டக்குன்னு ரைட்டில் எடுத்து போக ஆரம்பித்தோடனே அந்த லாரியை நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். அப்போது அந்த லாரி வந்து ஒரு ஐம்பது மீட்டர் போயிருக்கும். போயிட்டு ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. அதுலேருந்து இறங்கி வேகமாக கிளி ஓடி வந்தார். கிளீனாக தெரியுதுல்ல, கிளீனர். லாரியில் பின்னாடி பார்த்தீங்கன்னா கிளி இன்னைக்கு தினமும் கவனி எழுதி வச்சுருக்கோம். அது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அப்புறம் என்ன பண்ண வந்தால், என்ன ஏன் எதுக்கு இப்போ வண்டி பண்ணி வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா எங்கேயாவது ஷார்ட்கட்டில் போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஐயய்யா நாங்கள் வந்து கிழங்களோட இடத்த போயிட்டுருக்குறோம், அதுதான் ரூட்டு கிடையாது, திரும்பி ரிவர்ஸில் போங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டா அப்படி. அப்புறம் அதுக்கப்புறம் டென்ஷன் ஆகி போய் எல்லா வண்டியும் ரிவர்ஸில் எடுத்துக்கிட்டு ரோட்டுக்கு வந்து பார்த்தா ரோடு கிளியர் ஆகிருந்துச்சு. ஆக்சிடென்ட்லாம் கிளியர் ஆகிடுச்சு. சின்ன மைனர் ஆக்சிடென்ட் போல் இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் டிரைவர் ஒன்று நல்லாவே பயங்கரமாக அழுத்தினார். ஆனால் வந்து எங்களுக்கு டயத்துக்கு போகணுன்ற பீதி அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா டைம் வந்து ஒரு நாலரை வாக்கில் ஆகிடுச்சு. சுந்தரலாஜில் இறங்கி வேகமாக போய் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போய் எலைட் ட்ராவல்ஸ்க்கு போனோம். போனோடனே சார் டிக்கெட்னு சொன்ன உடனே, ஏன் சார் அறிவு இருக்கா சார், என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்க? சரி சரின்னு சொல்லிட்டு முதல்ல காசு கொடுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா காசை முதல்ல வாங்கிட்டு டிக்கெட் என் கையில் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இப்போ டிடிஆர் செக் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு எங்கே இதுக்கப்புறம் போக போகிறீங்க, அஞ்சரை மணிக்கு ட்ரெயின், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனாலும் போக முடியாது, உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே அண்ணா அண்ணா நானும் வெளியே வந்தோம். வெளியே வந்த உடனே என்னடா பண்ணுறதுன்னு ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா ஒரு நாலஞ்சு ஆட்டோ நின்றுச்சு. ஒரு சின்ன பையன் நின்றுட்டு இருந்தான். அவனை பார்த்தோன்னே ஏதோ ஒன்று தோணுச்சு எங்களுக்கு, நேராக போனோம். தம்பி இங்கேருந்து ஜங்ஷன் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? முக்கால் மணி நேரம் ஆகுண்ணா அப்படின்னா. இல்லை தம்பி நான் அரை மணி நேரத்தில் போகணும், ட்ரெயின் வந்து அஞ்சரைக்கு அப்படின்னு சொன்ன உடனே, ஆனால் நீங்கள் பயப்பட மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்டான். எங்களுக்கு அர்த்தம் புரியல. இல்லைப்பா உடனே மாதிரி உட்காருங்கன்னு சொன்னான். உட்காந்த உடனே அந்த பையன் ஓட்டினான் பாருங்க, அன்றைக்கி பயங்கர ஸ்பீடு, அடித்து நவுத்திட்டு போகிறான். அப்படியே எங்கேயோ ஷார்ட்கட் அங்கே போகிறான். போயிட்டு பார்த்தா நம்பவே மாட்டீங்க, அஞ்சு ஒம்பதுக்கே போயிட்டான். ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடியே போயிட்டு எங்களை ஸ்டேஷனில் விட்டுட்டான். இறங்கிட்டு தூக்கிட்டு வேகமாக ஓரும். தம்பி டிக்கெட்டை பாடுறா, என்னடா நான் பாடுறா அப்படிங்கும்போது எடுத்து திரும்ப பார்க்கும்போது டபிள்யூஎல் தேர்ட்டி டூன்னு இருந்துச்சு. டபிள்யூஎல் தேர்ட்டி டூ அண்ணா டபிள்யூஎல் தேர்ட்டி டூன்னு இருக்குண்ணா அப்படின்னோடனே அது என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டோடனே டபிள்யூஎல்லா அப்படின்னு யோசிச்சார். டக்குன்னு நான் சொன்னேன், இல்லைண்ணா அது வந்து விண்டோ லெஃப்ட் தேர்ட்டி டூன்னு இருக்குங்கண்ணா, அதனால் போயிட்டு நம்ம ஃபஸ்ட் கிளாஸில் விண்டோ லெஃப்ட் பார்த்து தேர்ட்டி டூவில் பார்த்தா நமக்கு வந்து கிடச்சிருண்ணான்னு சொல்லிட்டு வேகமாக போகிறோம். போயிட்டு உள்ள நுழைஞ்ச உடனே ட்ரெயின் வந்து நின்றுச்சு. ஒரு நிமிஷம் தான் நிற்கும். அங்கே விசாரித்தோம், ஃபஸ்ட் கிளாஸுங்க அப்படிங்கும்போது ஃபஸ்ட்லேயே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வேக வேகமாக ஓடுறோம். ஓடி போனால் அங்கே டிடிஆர் ரொம்ப பிஸியாக இருந்தால் நேராக அவர்கிட்ட ஓடி போயிட்டு நேராக போய் சார் எக்ஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு சொன்ன உடனே திரும்பி பார்த்தாரு. பார்த்துட்டு sir window left thirty two எங்கே சார் இருக்குது அப்படின்னு அப்படியே மேலிங்களையும் பார்த்தாரு. ஐயா படித்தவனா நீ, டபிள்யூ எல்லாம் என்னன்னு தெரியுமா உனக்கு, முதல்ல விண்டோ லெஃப்ட்டா, வெயிட்டிங் லிஸ்ட்டியா, வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து எப்படி உனக்கு கன்ஃபார்ம் ஆச்சா அப்படின்னு ஒன்று பகீர்னாகி போச்சு. இல்லை சார் ட்ராவல்ஸில் புக் பண்ணோம், அவங்க வந்து கன்ஃபார்ம் ஆச்சுன்னு சொன்னாங்க சார். அப்படியா, முதல்ல மேலே போ, ட்ரெயினில் உட்காரு, அப்புறமா சீட்டை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எங்களை அனுப்பி விட்டார். அண்ணனை பார்த்து அப்படி வந்து முடித்தேன். தம்பி ஆல் the பெஸ்ட்ரா, அதான் அப்புறம் பார்த்துக்கலாம், ஆ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அனுப்பிச்சி விட்டு கிளம்பிட்டார். நீங்கள் நினைக்கலாம் டபிள்யூஎல்னா வெயிட்டிங் லிஸ்ட்டான்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு, சத்தியமாக தெரியாது. நான் வந்து விண்டோ லெஃப்ட்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். அப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்புறம் உள்ளே போனோடனே அவர் பார்த்துட்டு இந்த மாதிரி சீட் நம்பர் அலாட்டாக இருந்துச்சு, சீட்டில் உட்கார வச்சார். நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், திரும்ப ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், எந்த அளவுக்கு நாலேஜ்னு பார்த்துக்குங்க. அப்போது ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு லேடி, அவங்களுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும், ஒரு ஏழு வயசில் ஒரு குழந்தை, அழகாக ஒரு குழந்தை, அது நல்லா நல்லா பேசுது. என்கிட்டயும் வந்து என்ன பண்ணுச்சு, நான் ஹாய்னா அது ஹாய்னுச்சு, அங்கிள் அங்கிள் பேச ஆரம்பிச்சது. பேச ஆரம்பிச்சோன்னே, அங்கிள் எனக்கு ஒரு கதை சொல்கிறீங்களா, can you tell me story அப்படின்னுச்சு. ஸ்டோரி தானேன்னு சொல்லிட்டு சூப்பர்மான்னு சொல்லிட்டு கதை சொல்கிறதெல்லாம் தமிழ்லலாம் அழகாக சொல்லிட்டு போயிடலாம், இங்கிலீஷில் ட்ரை பண்ணுறேன் முத முதல்ல நான் அந்த பொண்ணு ஒரு ஸ்டோரி சொல்ல ஆரம்பித்தேன். சொல்ல ஆரம்பித்து அன்றைக்கி தான் என்னோட இங்கிலீஷ் எந்த அளவுக்கு தெரிஞ்சு அந்த நான் தெரிஞ்சுக்கிட்ட நாள் அன்றைக்கி தான். ரொம்ப கஷ்டப்பட்ட சொல்கிறதுக்கு. சொல்லி ஒரு வழியாக கதையை சொல்லி முடித்தேன். முடிச்சுட்டு அந்த கதைகள் என்ன ஆகும் அப்படின்னா, கடைசியாக கீழே படுத்து உருளுவான் அவன், பிறழுவான் அப்படியே. அதை சொல்ல முடியல என்னால். He laid on the floor rolling rolling here, ஏதோ நான் உளறேன். நான் உளர்ந்த பாப்பா பார்த்துச்சு. பார்த்துட்டு அதை வந்து அந்த அதை சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தடுமாறினேன். தடுமாறினோடனே சொல்லி முடிச்சிட்டதுக்கப்புறம் புரிஞ்சுதா அப்படின்னு, ஓகே அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்வத்தில் என்ன பண்ணேன்னா, can tell one more story அப்படின்னு. No uncle, I never ask a story from a stranger அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பிச்சு. போகிற ஊரில் அந்த பொண்ணுகிட்ட குழந்தை ப- பேசவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அந்த அளவுக்கு நான் ஒரு கர்ண கடூரமாக அந்த கதையை சொல்லியிருக்கிறேன் நான். அந்த கதையை நான் இங்கே குயிக்காக பார்த்துடலாம். ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஹோட்டலுக்கு போவான். ஹோட்டலுக்கு போயிட்டு நேராக என்ன பண்ணுவான், ஒரு கப் பால் ஆர்டர் பண்ணுவான். ஆர்டர் பண்ணி முடிச்ச உடனே குடிச்சிருவான். குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் டக்குன்னு ஏதோ தோணும், கூப்பிடுவான். சக்கரை இருக்கான்னு கேட்பான். சக்கரை ஒரு ஒரு சின்ன இதில் கொண்டு வருவாங்க, கப்பில் கொண்டு வருவாங்க. அப்படியே எடுத்து வாயில கொட்டுவான். கொட்டினோடனே என்ன பண்ணுவான், படுத்துட்டு கீழே படுத்து உருள ஆரம்பிச்சிருவான். கடைக்காரருக்கு பயம் வந்துடும். ஐயோ என்னாச்சு, ஏதோ பாலுக்குள்ள ஏதாவது கலந்துருக்கான்னு சொல்லிட்டு வேகமாக என்ன பண்ணுற, உள்ளே ஓடுறாரு. உள்ளே ஓடி, எப்பா கிச்சனில் இருக்கிற எல்லா பாலையும் கீழே கொட்டுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சார் நிறையா பால் இருக்குது சார், எல்லாத்தையும் கொட்டிடலாமா அப்படிங்கும்போது முப்பது லிட்டர் நான் நாற்பது லிட்டர் கொட்டுறான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொட்டிடுவாங்க. கொட்டினதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தாக்க அவன் என்ன பண்ணுவான், வயிற்றை வச்சு நீவிக்கிட்டு நின்றுட்டு இருப்பான். நின்றுட்டு இருக்கும்போது என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்லுவான், இல்லை சார் ரெண்டும் கலந்துக்கிறதுக்காக உருண்டேன் அப்படின்னு சொல்லுவான். இந்த கதையை தான் அந்த பொண்ணு சொல்ல போனேன் நான். சொல்ல போய் இந்த கீழே ரோல் பண்ணி உருள்றான்றதை நான் சொல்ல முடியாமல் நான் மாட்டி முடித்தேன் நான். நீ எங்கேயோ போகிறோம். நான் வந்து இப்போ பாருங்க, அமெரிக்காவில் உட்காந்து உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன் நான். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகிறதுக்கு டபிள்யூஎல் அப்படின்றது வந்து நான் வேறு மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டை போயிட்டு நான் வந்து விண்டோ லெஃப்ட் நினச்சிக்கிட்டு நான் பல்பை வாங்கின அந்த சீன் வந்து இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது. உங்க கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.